அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். இப்போ திசைகள் வந்து என்ன சொன்னோன்னா வந்து எல்லாருமே ஒரு திசை ஓடுது, அது லக்கணத்துக்கு என்னன்னு பார்ப்பீங்க. ஒரு திசை எந்த இடத்துலேருந்து ஓடுது, அது யார் சாரம் வாங்கியிருக்குது, அந்த சாரநாதனுக்கு உண்டான கட்டம் என்ன என்பதெல்லாம் வந்து தெரிஞ்சு திசையை பார்ப்பீங்க. இன்னொரு விதம் இருக்குது. ஒருத்தர் மேச லக்கணத்தில் போய் பிறந்திருக்கிறாரு, சனி எட்டில் உட்காந்துருக்கு, சனி எட்டில் உட்காந்துருக்கு. அப்போ சனி எட்டில் உட்காந்துருக்கு அப்படின்னா வந்து என்ன சொன்னால், அவர் யாருடைய சாரம் வாங்கியிருக்காருன்னா புதன் புதன் சாரம் வாங்கியிருக்காருன்னா புதன். ஆனால் திசை தான் சனி திசை. ஆனால் புதன் சாரம் வாங்கியிருந்தால், விருச்சிகத்தில் வந்து புதன் சாரம் வாங்கியிருந்தால் அவர் வந்து மூணு ஆறு குடையவனாகத்தான் அவர் வேலை செய்வார். மூணு ஆறு குடையவனாகத்தான் வேலை செய்வார். அப்போ அந்த மூணு ஆறு குடையவனாக வேலை செய்வார் அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொல்லலாம்னா வந்து நாம் வந்து அதை எப்படி எடுத்துக்கிடணும் அப்படின்னா மூணாறு குடையவனாக தான் எடுத்துக்கணும். நீங்கள் அட்டமத்தில் இருக்கிறாரு, அட்டமத்தில் இருக்கிறார், அது உண்மைதான். அட்டமத்தில் இருக்கும் இருக்கிறது அப்படின்னு சொன்னாலுமே வந்து என்ன சொன்னால் அவர் அந்த மூணாறு குடையவராக தான் வேலை செய்வார். இது வந்து ஜென்ரலான வந்து எல்லாரும் சொல்லக்கூடிய ஒரு விஷயம். இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த சனி வந்து என்ன சொல்கிறான்னா இந்த விருச்சிகத்தில் உட்கார்ந்துருக்கார். அப்போ விருச்சிகத்தில் உட்கார்ந்திருந்தால் விருச்சிகத்தில் உட்கார்ந்திருக்கிற சனி எப்படி ஃபங்க்ஷன் ஆவார் அப்படின்னா, மேச லக்கணத்துக்கு அப்படின்னா ஸ்திரலக்கணத்தில் உட்கார்ந்துருக்கார். அப்போ ஸ்திரலக்கணத்தில் உட்கார்ந்தா ஸ்திரலக்கணத்திற்கு ஒம்பது குடையவன் பாதகாதிபதி. அந்த ஒம்பது குடையவன் பாதகாதிபதி அப்படின்னு சொல்லி வரும்போது எங்கே போய் பாதிக்கும்? அவர் நின்ற இடத்திலிருந்து, அவர் நின்ற இடத்திலிருந்து ஒன்பதாம் இடத்தை பாதிக்கும். இது எல்லாரும் விட்டுருவாங்க, கவனத்தை விட்டுருவாங்க, எப்படி என்னடா அப்படின்ட்டு. ஸ்திரலக்கணத்துக்கு ஒம்பது குடையவன் பாதகாதிபதி அப்படின்னு சொல்லி வரும்போது அப்போ விருச்சிகத்துக்கு ஒம்பது குடையவன் யாருன்னா அது கடக வீடு ப்ளஸ் தகப்பன் ப்ளஸ் வந்து தாய், இந்த ரெண்டில் ஒருத்தர் அடிச்சிடும், ரெண்டில் ஒருத்தரை பாதிப்பு கொண்டு வந்துடும். இதை யாரும் கவனிப்பது இல்லை, இதை யாரும் கவனிப்பதில்லை. அப்போ எப்போ ஒரு திசை வந்து எந்த இடத்திலிருந்து நடத்துகிறதோ, எந்த இடத்துல அந்த கட்டத்தை மட்டும் எடுத்துக்கிடுங்க. அந்த கட்டத்தை எடுத்துட்டு அந்த கட்டத்திலிருந்து வந்து என்ன அந்த கட்டம் ஸ்திரலக்கணமாக, சரளக்கணமாக, உபயலக்கணமாக இதை பார்க்கணும். அப்போ ஸ்திரலக்கணம் அப்படின்னா ஒம்பது குடையவன் பாதகாதிபதி, அந்த கட்டத்தில் ஏதோ ஒரு பிரச்சனை வரப்போகிறது, அது என்ன கட்டமாக இருந்தாலும் சரிதான். ஸ்திரலக்கணம் என்பது என்ன சொல்லலாம்னா காலபுருஷனுடைய ரெண்டு அஞ்சு எட்டு பதினொன்று தான். அந்த இடத்துல இருந்து திசையை நடத்தும் போது அதிலிருந்து ஒம்பது குடையவன் ஒம்பது குடை ஒன்பதாவது கட்டம் என்ன ஆதிபத்தியமோ அந்த கட்டம் பாதிக்கும், அந்த கட்டத்தில் இருக்கிற கிரகம் பாதிக்கும். இது உண்மையா அப்படின்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மை, ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மை. அவை ஏதாவது ஒரு விதத்தில் வந்து விதியோடைய கோட்பாடை நம்மளை வந்து என்ன சொன்னான்னா வந்து அனுபவிக்க வைக்கிறது தான் கிரகங்கள். அதில் சுகம், ஒரு சுகம் இருந்தால் ஒரு மை ஒரு ப்ளஸ் இருந்தால் ஒரு மைனஸ் இருக்கும், ஒரு மைனஸ் இருந்தால் ஒரு ப்ளஸ் கண்டிப்பாக இருக்கும். ஒரே ரேஷியோவில் வந்து என்ன சொன்னான்னா பிரச்சனையை கொடுக்க மாட்டாங்க. அப்போ இதே சரளக்கணத்தில் இருந்துச்சுன்னு வைங்களேன், இப்போ ஒரு திசை நாயகன் என்ன சொல்கிறான்னா வந்து சரளக்கணத்தில் இருக்கான். அப்போ சரளக்கணத்தில் போய் இருந்து இருந்தான்னா என்ன சொல்கிறான்னா என்ன செய்வான்? இப்போ துலாத்திலிருந்து ஒரு கிரகம் நடத்துதுன்னா பதினொன்று குடையவன் பாதகாதிபதி, அந்த பதினோராம் இடம் சார்ந்த உறவுகள், பதினோராம் இடம் சார்ந்த மூத்தோர் ஸ்தானம் அல்லது மூத்தோர் இல்லை என்று சொன்னால் அந்த கட்டம் என்ன ஆதிபத்தியம் உடையதோ அந்த லாபஸ்தானத்தை வந்து அவன் கெடுக்கிறதுக்கு ரெடியாக இருப்பான். அதில் இருக்கிற கிரகமும் அது வந்து பாதகம் பாதகம்தான். இதே உபயலக்கணத்திலிருந்து என்ன சொன்னான்னா இப்போ ஒரு திசை நடத்தியது என்று சொன்னால் உபயலக்கணத்திலிருந்து என்ன சொன்னான்னா எந்த கட்டத்தில் இருந்து நாலு காணர் தான் உபயலக்கணம். அப்போ ஏழு குடையவன் பாதகாதிபதி, அந்த ஏழு குடையவன் பாதகாதிபதி அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொன்னான்னா அங்கே பாதிக்கும். அப்போ அது என்ன ஆதிபத்தியம் உடையதோ அந்த இது பாதிக்கும். இப்போ வந்து என்ன சொன்னான்னா ஒருத்தருக்கு வந்து ஒருத்தர் வந்து துலாலக்கணம்னே வைங்க, துலாலக்கணத்திற்கு வந்து ரெண்டாவது திசையாக ராகு திசை, ரெண்டாவது திசையாக மூணாவது திசையாக வந்து என்ன சொன்னான்னு எது வருது, குரு தசை வருதுன்னு வைங்களேன். இந்த குரு தசை மூணாவது திசையாக வந்தாலுமே அது உபயத்தில் போய் உட்கார்ந்துருக்கிற காரணத்தினால் ஏழு என்று சொல்லக்கூடிய ஏழாம் இடத்தை வந்து ஏழு என்பதை பாதிக்கும். அப்போ ஏழு என்பதை பாதிக்கும் அப்படின்னு சொல்லும்போது இவருடைய லக்கணத்துக்கு அது எத்தனாம் எத்தனாவது வீடு? மூணாவது வீடு பார்த்தீங்களா? தைரிய வீரிய ஸ்தானம், இளைய சகோதர ஸ்தானம். ஒரு மனிதனுக்கு மூணாம் இடம் மூணாம் இடத்து திசை வந்து என்ன சொன்னால் ஓடுச்சுன்னா நாலாம் இடத்தை கெடுத்துரும்.
மூணாம் இடம் வந்து என்ன சொன்னா நாலாம் இடத்துக்கு பன்னெண்டாம் இடமாக வருகின்ற காரணத்தில் அந்த திசையை கெடுத்துரும். தன குடும்ப ஸ்தானத்தை வந்து என்ன சொன்ன வர வைக்காது. இது எவ்வளோ காலத்துக்குன்னு ஒரு கணக்கு இருக்குது. இது எவ்வளோ காலத்துக்குன்னு ஒரு கணக்கு இருக்கும் இல்லையா? ஒரு திசை வந்து ஒரே இடத்துல இருந்து என்ன சொன்னா நடத்தாது, மூணு இடத்துல இருந்து நடத்தும். ஏன்னா மூணு நட்சத்திரங்கள் இருக்கிறது. அப்போ நீங்கள் திசையை வந்து மூணாக பிரிக்கணும். இப்போ ராகு திசை அப்படின்னு சொன்னால் மூவாயிரம் பதினெட்டு. அப்போ ஒரு ஒரு திசை வந்து என்ன சொல்கிறான்னா எந்த நட்சத்திரத்தில் உட்கார்ந்திருந்தாலும் திசை என்பது என்ன சொல்கிறான்னா திசை திசை என்பது ராகு திசை தான். குரு தசைனா குரு தசை தான். அது எந்த நட்சத்திரத்தில் போய் உட்கார்ந்திருக்கிறதோ அந்த நட்சத்திரத்தில் வந்து என்ன சொல்கிறேன்னா ஜென்மத்தில் உட்கார்ந்து நடத்து நடத்தும் போதும் ஒரு க ஒரு கேரக்டர் இருக்கும். அணுஜென்மத்தில் நடத்தும் போது ஒரு கேரக்டர் இருக்கும் இருக்கும் திருஜென்மத்தில் இருக்கும்போது ஒரு கேரக்டர் இருக்கும், கண்டிப்பாக இருக்கும். அப்போ இப்போ வந்து ஒரு உதாரணத்தை சொல்கிறேன். ஒரு மனிதனுக்கு ஸ்திர ராசியிலேருந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு திசை நடத்துது. இப்போ ஒரு புதன் திசை நடத்துதுன்னு வைங்க. புதன் திசை பதினேழு வருஷம் அனுச நட்சத்திரத்திலேருந்து நடத்துதுன்னு வைங்களேன். அனுச நட்சத்திரத்தை அந்த திசை நாயகன் எவ்வளோ நாளைக்கு இருந்து நடத்துவார் அப்படின்னா வந்து என்ன சொன்னான்னா அஞ்சு வருஷம் எட்டு மாதம். அஞ்சு வருஷம் எட்டு மாதம். என்ன காரணம்னா மூணாக பிரிங்க. மூணாக பிரிங்க பிரி பிரிக்கும்போது என்ன சொன்னான்னா வந்து ஒரு ஒரு மூவஞ்சா பதினஞ்சு மூவஞ்சா பதினஞ்சு. அப்போ மூவஞ்சா ப ரெண்டு வருஷம் இருக்கு. ரெண்டு வருஷத்துக்கு என்ன சொன்னான்னா வந்து ரெண்டு வருஷத்துக்கு என்ன செய்ய இருபத்தி நாலு மாதம். அப்போ மூவாயிரத்து இருபத்தி நாலு. அப்போ புதன் திசை வந்து அனுச நட்சத்திரத்திலிருந்து ஐந்து வருடம் எட்டு மாதம் நடத்துவார். அதுக்கடுத்து என்ன சொன்னான்னா உத்திரட்டாதி நட்சத்திரத்திலிருந்து அஞ்சு வருஷம் எட்டு மாதம் நடத்துவார். அதற்கடுத்து கடைசியாக என்ன சொன்னான்னா பூச நட்சத்திரத்திலிருந்து அஞ்சு வருஷம் எட்டு மாதம் நடத்துவார். நீங்கள் அப்போ பார்க்கணும். ஸ்திரராசியிலிருந்து வந்து அந்த திசை நடத்தும் போது ஒன்பதாம் இடத்தை பா பாதிக்கும். உபயராசியிலிருந்து நடத்தும் போது வந்து ஏழாம் இடத்தை பாதிக்கும். ஏழாம் இடத்தை பாதிக்கும். அந்த ஏழாம் இடம் என்பது என்ன சொல்கிறான்னா அந்த ரா அந்த உபயராசியிலுக்கு உபயராசிக்கு ஏழாவது ராசியை பாதிக்கும். ஆனால் நம்முடைய லக்கணத்திற்கு அது எத்தனாம் இடம்னு பார்த்துடுங்க. இதே வந்து என்ன சொன்னால் ஸ்திரராசியில் இருந்து ஒரு விருச்சிகத்திலிருந்து நடத்தும் போது ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய அந்த கடகத்தை பாதிக்கும். தாயை ஏதாவது ஒரு விதத்தில் வந்து பங்கம் பண்ணிடும், இல்லைன்னா தகப்பனை பிரச்சனை பண்ணும். இதே உபயராசியில் போய் இருக்கும்போது என்ன சொன்னால் ஏழாம் இடம், அந்த உபயராசிக்கு வந்து என்ன சொன்னா மே மீனத்துக்கு வந்து ஏழாம் இடம் வந்து கன்னி அப்படிங்கிறதுனால அந்த கன்னி இவருடைய கட்டத்துக்கு என்ன என்ன ஆதிபத்தியமோ அந்த இடம் பாதிக்கும்.
பாதிப்பு. அதுக்கடுத்து என்ன சொன்னால், இப்போ பூசத்தில் போய் உட்காந்துருச்சு. மூணாவது பாரியாயம் பூசத்தில் போய் உட்காந்துருச்சுன்னா பூசத்திற்கு வந்து என்ன சொன்ன கட சரலக்கணமாக இருக்கிற பதினொன்று குடையவன் பாதகாதிபதி. அப்போ பதினொன்று குடையவன் பாதகாதிபதி என்ன என்று சொல்லி வரும்போது இவருடைய லக்கணத்திற்கு வந்து என்ன சொன்னான்னா அது எத்தனாம் இடமாக வருகிறதோ அந்த இடத்தில் பாதிப்பு உண்டு. இதெல்லாம் கவனம் கவனப்படுத்தி வந்து என்ன சொன்னோன்னா நம்ம வந்து பலன் சொல்லணும். அப்படி பலன் சொன்னால் தான் வந்து என்ன சொன்னால் நமக்கு வந்து என்ன சொன்னான்னா வந்து கண்டிப்பாக நம் நம்ம நமக்கே தெரியணும், இது இப்படித்தான் நடக்கும், இப்படித்தான் வரும். நீங்கள் வந்து என்ன சொன்னான்னா எது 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 உயிர்காரகத்தில் பாதிக்கா, பொருள்காரகத்தில் பாதிக்கா, எப்படி நம்ம வந்து என்ன சொன்ன நடவடிக்கைகளை கையில் வச்சுக்கிடணும் அப்படிங்கிற அனைத்து விதமான கருத்துக்களையும் ஒரு ஜோதிடர் புரிந்து செயல்பட்டால்தான் கண்டிப்பாக நீங்கள் ஜோதிடத்தில் வந்து என்ன சொன்னால் பலன் சொன்னால் வந்து எதிரில் இருக்கிற முழு கொஞ்சம் முகஞ்சொலிக்காமல் உட்காந்துருப்பான். இல்லைன்னா வந்து என்ன சொன்னால் உங்களுக்கு சரியாக தெரியலன்னு வைங்க, வந்து என்ன சொன்னான்னா வந்து உங்களை பிடிச்சி ஏச ஆரம்பிச்சிருவான். அதனால் ஜோதிடம் என்பது பராசரர் முறையை வந்து நீங்கள் வந்து கையில் எடுக்கணும். பராசரர் முறையை வந்து இதுதான். இந்த பராசரர் முறையில் வந்து என்ன சொல்லணும், ஒரு திசை நாயகன் மூன்று பிரிவாக பிரிந்து தான் நடத்துவான். அப்போ அதில் இன்னொன்று எடுத்துக்கலாம். இப்போ ஒரு அனுச நட்சத்திரத்திலிருந்து ஒரு திசை நடத்துது ஒரு அஞ்சு வருஷம் எட்டு மாதம் அப்படின்னா அங்கே என்ன சொன்னால் அனுச நட்சத்திரத்துக்கு என்ன தோஷம்? சூரியனுடைய தோஷம். குடும்பத்தில் பிளவுகள், பிரச்சனைகள், கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடுகள் வரும். கருத்து வேறுபாடுகள் வரும். ஏன்னா சூரியனுடைய தோஷம் என்பது என்னது? கணவன் மனைவிக்குள் வந்து சூரியனுடைய தோஷம் இருக்கிற வீட்டில் வந்து கணவன் மனைவிக்குள் வந்து கருத்து வேறுபாடு, குழந்தைகள் வந்து என்ன சொல்றாங்கன்னா வந்து திசை ஓடுகின்ற நபரை வந்து எதிர்க்கிறதுக்கு உண்டான மனோநிலையில் இருப்பாங்க, டென்ஷன் ஆயிடுவாங்க. அந்த மாதிரியெல்லாம் இது வந்து செயல்பாடு இருக்கும். சூரியனுடைய தோஷம் என்ன செய்யும் அப்படிங்கிறத பாருங்கள். மனைவிக்கு உடம்பு சரியில்லையா, இல்லை கணவருக்கு உடம்பு சரியில்லையா அப்படிங்கிற அந்த ஆதிபத்தியம் உடையதை பூரா வந்து என்ன சொன்னான்னா வந்து இது வந்து பேஸ் பண்ணியே போய்கிட்டு இருக்கும். அப்போ நம்ம கவனமாக சூரியனுடைய தோஷம் என்று சொல்லி வரும்போது என்ன சொன்னான்னா அந்த ஐந்து வருடம் நாலு மாதம் என்ன செய்யணும்னா நம்ம சிவ வழிபாடு பண்ணியே ஆகணும். சிவ சிவ வழிபாடு பண்ண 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 என்ன சொன்னால் அந்த தாக்கத்திலிருந்து விடுபடலாம். அதற்கடுத்து இப்போ வந்து உத்திரட்டாதியில் போய் உட்காந்து திசை ஓட்டும்போது சந்திரதோஷம். அப்போ சந்திரதோஷம் அப்படின்னு சொல்லி வரும்போது இந்த இந்த சந்திரதோஷம் என்பது என்ன சொல்கிறான்னா வந்து இந்த லக்னாதிபதிக்கு அந்த சந்திரன் எங்கே உட்காந்துருக்கான், லக்னாதிபதிக்கு சந்திரன் எங்கே உட்காந்துருக்கான்னு பார்க்கணும். சந்திரன் உட்கார்ந்த இடத்த பாதிக்கும், சந்திரனுடைய கட்டத்தை பாதிக்கும். அதற்கடுத்து கடகத்தில் இருக்கிற பூசத்தில் போய் வந்து அஞ்சு வருஷம் எட்டு மாதம் இருந்து நடத்தும் நடத்தும் போது என்ன செய்யும்னா பதினொன்று குடையவன் பாதகாதிபதி இவருடைய லக்கணத்திற்கு அது எத்தனாம் இடம், அப்போ அது என்ன தோஷம், ராகுவுடைய தோஷம். அந்த ராகு எங்கே உட்கார்ந்துருக்கிறான், கவனமாக இருக்கணும். அப்போ ஒவ்வொரு திசைகள் வந்து என்ன சொன்னான்னா எந்த வித ஆயாதி சக்கரத்தில் சொல்லப்பட்டுள்ள டிஎன்ஏ அஸ்ட்ராலஜி கிடையாது. டிஎன்ஏ அஸ்ட்ராலஜின்னு வந்து என்ன செய்ய இவங்களாக வச்சுக்கிட்ட பேர் வந்து என்ன செய்ய யாரும் ஏற்றுக்கிட முடியாது. இது ஆயாதி சக்கரத்தில் சொல்லப்பட்டுள்ள விதி. தாயாதி சக்கரத்தில் வந்து என்ன சொன்னான்னா சந்திரனுடைய தோஷம், சூரியனுடைய தோஷம், செவ்வாயுடைய தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு எட்டு கட்டங்கள் பிரிக்கப்பட்டுள்ளது. அந்த எட்டு கட்டத்துக்கு வந்து யார் ஹெட்டுன்னு இருக்குது, அந்த எட்டு கட்டத்துக்கு உண்டான சிம்பல்கள் இருக்குது, அது எட்டு கட்டத்துக்கு உண்டான திதிகள் இருக்கிறது. ஒவ்வொரு கட்டத்துக்கு ரெண்டு திதி வரும். இதெல்லாம் வந்து என்ன சொன்னான்னா வந்து இதுதான் ஆயாதி சக்கரம்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் ஒரு நானே தற்செயலாக வந்து என்ன சொன்னேன்னா வந்து இந்த எல்லோரும் நான் கூகுளில் பார்த்தேன் கூகுளில் பார்த்தேன் அப்படின்னு சொல்லுவாங்க. கூகுளில் என்னத்தடா பார்த்தாங்க அப்படின்னு கூகுளில் பார்த்து வந்து நானே ஆயாதி சக்கரம்னு போட்டால் நான் பேசின வீடியோ வரும். நான் பேசின வீடியோ என்ன, நான் ஆயாதி சக்கரம் தான் ஹெட்டிங் கொடுப்பேன். நம்ம வந்து ஏன்னா அந்த அது சார்ந்த ஒரு நிலை வந்து எனக்கு தெரியும். அது ஆரம்ப காலத்துலேருந்து எனக்கு தெரியும். அந்த ரெண்டாயிரத்தி பத்துலேருந்து எனக்கு தெரியும், ஒரு பதினாலு வருஷமாக தெரியும். அதுக்கு பிறகு வந்து இது எப்படியோ வந்து என்ன சொன்னேன், நான் வந்து கோயம்புத்தூர் நோக்கி போயிடுச்சு. கோயம்புத்தூர் நோக்கி போயிடுச்சுன்னா அதில் அவங்க சொன்ன ஒரு விஷயம் என்ன சொன்னா, ராஜபாளையத்தை மென்ஷன் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. ராஜபாளையத்தில் எந்த சித்தருமே கிடையாது. ராஜபாளையத்தில் எந்த சித்தருமே கிடையாது. அவன் எப்பயுமே என்ன சொன்னான், ஒளிய தெரியாதவன் தலையார் வீட்டில் போய் ஒளிவான். ராஜபாளையத்தில் எந்த சித்தர்? ஏன்னா நான் இந்த இந்த ஏரியாவுக்கு ஏரியாவில் வந்து என்ன சொன்னேன்னா இருபத்தைந்து வருடமாக எனக்கு தெரியும். ஏன்னா எங்கள் குலதெய்வமே ராஜபாளையத்துக்கு பக்கத்தில் தான் இருக்குது. அப்போங்கும்போது என்ன சொன்னான்னா அவங்களா ஒரு கதையை சொல்லி வந்து என்ன சொன்னா பொழைச்சிக்கிட்டாங்க, சந்தோஷம். அதாவது வந்து பொழப்புக்கு வழி வேணும் இல்லையா? எல்லா அஸ்ட்ராலஜரும் நல்லா பொழைக்கணும், நம்ம மட்டும்தான் பொழைக்கணும் அப்படின்னு இல்லை. அதில் இன்னொரு விஷயம் வந்து என்ன சொன்னால், அந்த ஆயாதி சக்கரத்தில் இருக்கிற விஷயத்தை நான் வெளியே விடலை. ஏன் சார் வெளியே விடலைன்னா, அவன் நம்மகிட்ட ஜாதகம் பார்க்க வர்றவன்ட்ட வந்து நம்ம பேசி கேட்டுக்கிடுவோம். நம்ம வந்து எதுக்கு வெளியே விடணும்? என்ன காரணம் வெளியே விடணும்? வெளியே விட்டால் வந்து என்ன சொன்ன, ஏதாவது வந்து என்ன சார் நமக்கு வந்து என்ன சொன்னா பங்குவான் பிரித்து கொடுக்க போகிறேன், நான் கொடுக்கலாம் மாட்டான், நான் தான் அத்தாரிட்டி, எதுக்கு வம்பு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆயாதி சக்கரத்தில் இருக்கிற இன்னொரு ரகசியமான விதிமுறை என்னுடைய ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு ஒருத்தருக்கு மட்டும் தெரியும். இதில் இப்படி இருக்கிறது, இது இருக்குது, நீ உனக்கு செக் பண்ணி பார்த்துக்கோ, உன் ஃப்ரெண்ட்ஸுக்கு செக் பண்ணி பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லி வரும்போது, ஆமாங்க ஐயா இதில் உண்மை இருக்குது அப்படின்னாரு. அதே மாதிரி அது என்ன அப்படிங்கிறது வந்து என்ன சொன்னான்னா, யாராவது தொட்டு காட்டினா தானே. எல்லாருமே நீங்கள் நினைக்கிறீங்க நாமளாக படித்து விடலாம், நாமளாக படித்து விடலாம் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க. அது தவறு. எப்பயுமே ஒரு குரு என்று சொல்லக்கூடியவர் தொட்டு காட்டினால்தான் அந்த கல்வி வந்து என்ன சொன்னால் நல்லா இருக்குங்கிறது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. எங்களுக்கெல்லாம் அப்படி செஞ்சதுனால தான் நாங்கள் படித்த வழக்கத்தை வந்து ஜாதகம் பார்க்க வாங்க, நேரம் வாங்கன்னு சொல்லுவதற்கு காரணம். இப்போ உங்களுக்கு சொல்லிடுவோம் என்ன பாதிப்பு அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் வந்து என்ன சொன்னா வந்து அதை தெரிஞ்சுக்கிட்டு, ஓ இப்படியெல்லாம் இந்த வாழ்க்கையில் இந்த மாற்றம் இப்படி இருக்குமா, நம்ம எவ்வளோ கவனமாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு நல்ல ஒரு ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். அந்த கவனத்தோடு இருந்து கொள்ளலாம். அப்போ ஒரு திசை என்பது என்ன சொன்னா மூன்று பிரிவுகளாக பிரிஞ்சு நடக்கும். அது நின்ற இடத்திலிருந்து என்ன நின்ற இடம் சரமா ஸ்திரமா உபயமா. எப்பயுமே ஜோதிடத்தில் வந்து சரத்திற்கு பதினொன்று குடையவன் பாதகாதி பாதகாதிபதி, ஸ்திரத்துக்கு ஒன்பது குடையவன் பாதகாதிபதி, உபயத்துக்கு உபயத்துக்கு வந்து என்ன சொன்னான்னா வந்து ஏழு குடையவன் பாதை. இப்போ எனக்கு ஸ்திரத்திலேருந்து ஒரு திசை உட்கார்ந்து நடத்தும் போது இப்போ ரெண்டாயிரத்தி இருபதில் பத்தொம்போது ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ஆறாம் மாதத்துல வந்து அந்த திசை ஸ்டார்ட் ஆகுது. ஸ்திரத்துலேருந்து உட்கார்ந்து நடந்துச்சு. அந்த ஸ்திரத்தில் நின்ற இடத்திற்கு ஒன்பது குடையவன் பாதகாதிபதி. என்னுடைய தாய் மரணமானாங்க. ரெண்டாயிரத்தி இருபது ஜனவரி மாதம் அஞ்சாம் தேதி மரணமானாங்க. எப்படி அப்படின்னா வந்து என்ன சொன்னால் அந்த அந்த அது அந்த கட்டம் வந்து கடகம். விருச்சிகத்திலிருந்து ஒரு திசை நடத்துது. விருச்சிகத்துக்கு ஒன்பது குடைய பாதகாதிபதி என்று ஸ்திரலக்கணத்திற்கு ஒன்பது குடைய பாதகாதிபதி என்பது என்ன சொன்னா வந்து கடகமாக வந்து விட்டது. அந்த கடகமாக வந்துவிட்ட காரணத்தினால என்ன சொன்னான்னா அந்த கடகம் என்பது தாய் தாய் அப்படிங்கும்போது என்ன சொன்னான்னா அந்த கடகம் தாய் வந்து என்ன சொன்னால் எண்பது வயசில் வந்து இறந்தாங்க. இல்லை எண்பது வயசாச்சுல இறப்பாங்களே, ஏன் தொண்ணூறு வயசு வரைக்கும் இருந்தால் நான் என்ன வேண்டான்னு நான் சொல்ல போகிறேன். ஒரு ஒரு ரிசல்ட் எப்படி எடுக்கணும் அப்படிங்கிறதுக்கு இது ஒரு உங்களுக்கு முன்னுதாரணம். ஒவ்வொருத்தரும் என்ன சொல்கிறான்னா திசை நாயகன் சரத்தில் நிற்கிறானா, ஸ்திரத்தில் நிற்கிறானா, உபயத்தில் நிற்கிறானா. அப்போ உபயத்தில் நின்றால் ஏழு குடைவன் பாதகாதிபதி, ஸ்திரத்தில் நின்றால் ஒன்பது குடைவன் பாதகாதிபதி, சரத்தில் நின்றால் பதினொன்று குடையவன் பாதகாதிபதி. இது உங்களுடைய கட்டத்துக்கு என்ன ஆதிபத்தியம் அப்படிங்கிறத கொஞ்சம் பார்த்துக்கிடுங்க. பார்த்துட்டு எப்பயுமே ஒரு திசையை மூன்றாக பிரிங்க. திசை என்பது என்ன சொன்னான்னா அது ஸ்டாண்டர்ட். இப்போ சனி திசைனா பத்தொம்பது வருஷம், ராகு திசைனா பதினெட்டு வருஷம். இதைத்தான் மூணாக பிரிக்கணும். அது எந்த நட்சத்திரத்தில் உட்கார்ந்துருக்கிறதோ அந்த நட்சத்திரத்திற்குண்டான காலுக்குண்டான வேலையை தான் செய்யும். இப்போ அனுச நட்சத்திரத்தில் உட்காந்துருக்குன்னா சூரியனுடைய சாபம் பெற்ற நட்சத்திரங்கிறதுனால சூ சூரியன் சார்ந்த சாபங்கள், சூரியன் சாபம் சார்ந்த பிரச்சனைகள், தன்மைகள் தான் வரும். அதுக்கடுத்து உத்திரட்டாதியில் உட்காந்து சந்திரன் சந்திரன் சார்ந்த விஷயங்கள், சந்திரன் சார்ந்த இது, அந்த கட்டம் என்னது, அந்த கிரகம் எங்கே உட்காந்துருக்கு அப்படிங்கிறது வரும். அதற்கடுத்து என்ன செய்யணும், சரத்தில் போய் பூசத்தில் போய் உட்கார்ந்துருக்கும் போது பதினொன்று குடையவன் பாதகாதிபதியாக வருவான். அந்த பதினொன்று குடைய பாதகாதிபதி ரிசவமாக வருகின்ற காரணத்தினால் அந்த ரிசவம் நம்மளுடைய லக்கணத்துக்கு என்னது, சுக்கிரன் யார், சுக்கிரன் எங்கே உட்காந்துருக்காரு, அல்ல அந்த கட்டம். இந்த ரெண்டில் ஒன்று எப்போ இருந்தாலும் அதில் ஒரு பாதிப்பு வரும். அதனால் ஒவ்வொரு திசைநாயகன் நின்று நடத்துகின்ற பா இந்த திசையை மூன்றாக பிரித்து அந்த மூன்று முதல் பகுதிக்கு யார் இன்சார்ஜாக வருவாங்களோ அந்த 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 தெய்வத்தை கும்பிடுங்க. சூரியனுடைய தோஷம், சந்திரனுடைய தோஷம், ராகுவுடைய தோஷம். அப்போ அந்த பொருள்களை தானம் பண்ணிட்டு வரும்போது அடிபடாமல் கொஞ்சம் வந்து தப்பிச்சுக்கலாம், தாங்கக்கூடிய சக்தி இருக்கும் என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. நான் சொல்லலை. அதனால் பயிற்சி பரீட்சித்து பாருங்கள், கண்டிப்பாக நன்றாக இருக்கும் என்று கூறி ஒரு திசை இப்படித்தான் வேலை செய்யும் என்று சாஸ்திரம் சொல்கிறது. எல்லாரும் செயல்படுத்துங்கள். நல்லா நுணுக்கமாக படிங்க.
நீங்கள் எல்லோரும் என்ன சொன்னாங்கன்னா, இந்த சேனலுக்குள்ளே புதுசாக வர்றவங்க சில பேர் என்ன சொன்னாங்கன்னா வந்து அடாவடித்தனமாக வந்து பேசுகிற மாதிரி சில விஷயங்களை வந்து நம்ம கிட்ட ஏற்கனவே இருக்கிறவங்க பேச மாட்டாங்க, தெரியும் எனக்கு. சில பேர் வந்துட்டு என்ன சொன்னாங்க, உனக்கு அறிவில்லைன்னா உனக்கு அறிவில்லை, அதை படித்து பாரு, எவ்வளோ தெளிவாக ஒரு வீடியோவை சொல்கிறான், நீ படித்து பார்க்குறதுக்கு உனக்கு வலிச்சு போய் என்ன சொல்கிறான்னா வந்து குழப்புறீங்கன்னு எழுதுகிற, அறிவே இல்லை உனக்கு, எதுக்கு குழப்புறாங்க, நாங்கள் பைத்தியமா? அப்போ உனக்கு வந்து மூளையை கசக்கு, ஒன்றுக்கு பத்து தடவை படி, படித்து அதில் ஒரு நல்ல ரிசல்ட் இருக்குது, எடுத்து படி. அதை விட்டுட்டு என்ன சொன்னான்னா, அவன் ஆயிரம் பேர் ரெண்டாயிரம் பேர் பார்த்தவங்கெல்லாம் பைத்தியார, நீ ஒருத்தன் தான் அறிவாளியா, இந்த நாய் கணக்கை குலைச்சிட்டு போகிற வேலையெல்லாம் நிறையா பேர் நிறையா பேர் கிடையாது. நம்ம நம்ம சேனலில் அப்படி வரமாட்டாங்க. லைவ் புறா பிரகாரமலே ஒருத்தர் ஒருத்தர் லொல்லு பண்ணுவான், அடுத்த செகண்டு அவனை சேனலை விட்டு துரத்திடணும். அவன் நமக்கு தேவையில்லை, அவன் நமக்கு எதுக்கு கமெண்ட் பண்ணணும்? அவன் அவன் கமெண்ட் பண்ண நேராக ஃபோன் பண்ணி ஜாதகம் அனுப்பலாம், நல்லா கேட்கலாம், அப்படி தான் செய்ய முடியுமே தவிர ஒருத்தரை திட்டுவதோ வைவதோ வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அவன் மனித பிறப்பாக இல்லை. அவனுக்கு வந்து என்ன சொன்னான்னா வந்து அந்த பிறப்பு வேறு மாதிரி ஆக போகுது, அவன் இருக்கிற காலத்தில் அனுபவிச்சிருவான். நிறைய பேர் வந்து என்ன சொன்னால் அந்த மாதிரி ஒரு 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 கமெண்ட்டு வந்து என்ன சொன்னான்னா பண்ணணும் அப்படின்னா வந்து என்ன சொன்னேன்னா, தனக்கு என்னமோ வந்து உனக்கு புரியலைன்னா எல்லாமே வந்து என்ன சொன்னால் அறிவில்லாதவங்கன்னு அர்த்தம். அதை புரிஞ்சுக்கிடுங்க. ஏன்னா என்னுடைய கஸ்டமர்ஸுகளும் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கிறவங்களோ அப்படி கண்டிப்பாக பேச மாட்டேங்கிற நம்பிக்கை எனக்கு நிறையா உண்டு. ஏன்னா என்னை பற்றி வந்து ரெண்டு வருஷத்தில் நல்லா தெரிஞ்சுக்கிட்டீங்க, அதனால் சார் இப்படி தான் அப்படின்னு சொல்லிட்டு அதனால் எல்லோரும் புரிஞ்சுக்கிடுங்க. புரிஞ்சுக்கிட்டு ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை படிங்க, எல்லாம் ரிசல்ட்டு நல்லாயிருக்கும். உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் AthiiRagavanJaiBallajie. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.